வாகை தமிழ் சங்கத்துக்கு என் முதல் வணக்கம். என் பெயர் எம் ஷாம். நான் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். சென்னை உயர்நிலை பள்ளி. நான் இப்பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்தியா சுதந்திர போராட்ட வீரர் அவர். நேதாஜி அவர்கள் 1897 ஆம் ஆண்டு ஒரிசா மாநிலத்துள் கட்டாக் என்ற இடத்தில் பிறந்தார். இந்தியா முதல் இராணுவ படை உருவாக்கினர். நேதாஜி இராணுவத்தில் பெண்களுக்கான ஜான்சி ராணி படையை தொடங்கினார். ஜெய்ஹிந்த் சுலோகத்தை முதல் முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். ஆகஸ்ட் 18, 1945 ஆம் ஆண்டு நேதாஜி பயணம் செய்த விமானம் பர்மோஸ் தீவு அருகே விபத்துக்குள்ளாகி அவர் இறந்துவிட்டார். நன்றி, வணக்கம்.